ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அதிமுக மீதான எடப்பாடி மீதான விமர்சனத்தை மறைமுகமாகவே வச்சுட்டு
ஏதோ இந்த அண்டர் கிரவுண்ட் ஆதாயத்துக்காக டீல் போட்டுக்கிட்டு டீல் பேசிக்கிட்டு இந்த அலையன்ஸ் வச்சுக்கிட்டு இந்த ஊரை ஏமாத்துற கட்சியெல்லாம் நம்ம டிவிக்கே கிடையாதுங்க.
திமுகவை எப்படி நீங்க தாக்குதல் நடத்துறீங்களோ அதே அங்கிள் இபிஎஸ் சொல்ல வேண்டியதானே.
ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற மாதிரி மூணு மசோதா முந்தா நாள் தாக்கல் பண்ணாங்களே, மோடிஜி இப்படி பண்ணலாமா ஜி கேட்டிருக்கணுமா இல்லையா? அந்த லட்சணம் இதானா நேற்று கிழிச்சிருக்கணும்ல. பிஜேபி கூப்பிட்டு போகாத அதிமுக தொண்டை Vijay கூப்பிட்டா பத்து பெர்சன்டாவது யோசிப்பாங்கிற ஆபத்து அதில் இருக்கு.
இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் Vijay தான், Vijay யோட முகம் தான் அப்படிங்கிறாரு. இது மூலமா என்ன சொல்றாரு?
ஏன்னா என்கிட்ட ஆள் இல்லை, ஊர் அறிஞ்ச முகம் என்கிட்ட இல்லைன்னு ஒத்துக்கிட்டாரு, வெக்கத்தை விட்டு ஒத்துக்கிட்டாரு.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த Vijay தான், அதாவது உங்க Vijay தான் உங்க சின்னம்.
இளைஞர் பட்டாளத்தை ஏற்கனவே வச்சிருக்கிற சீமான், திருமாவளவன், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க. நீ வா போன்னு எடப்பாடி நூறு தடவை பேசியிருப்பார் ஸ்டாலினை பார்த்து. அதே முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து நீ வா போ, என்ன நீ, நீ யாரு? அந்த எடப்பாடியை பொத்தி பாதுகாக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு Vijay விமர்சிக்கிறது?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு எஸ் பி லக்ஷ்மணன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நலமா இருக்கீங்களா? Vijay அவர்களுடைய வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது முழக்கத்துடன் நடைபெற்று முடிந்திருக்கிறது இரண்டாவது மாநாடு. அதில் Vijay பேசின பேச்சுக்களை கேட்டிருப்பீங்க. அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னவா நம்ம புரிஞ்சுக்க முடியுது?
மூணு செய்தி பார்க்கலாம். அதில் ரெண்டு செய்தி பழசு தான். திமுக தங்களுடைய அரசியல் எதிரி அப்படிங்கிறத கூர்மைப்படுத்தி இருக்கிறார். பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு சில பிரச்சனைகளை சொல்லி சொல்லி கேள்வி கேட்குற மாதிரி மோடியை கேள்வி கே மோடியினுடைய பெயரை எனக்கு தெரிஞ்சு முதல் மாநாட்டில் கூட சொல்லலை, பிஜேபிங்கிற பேரை கூட சொல்லலை, அதை செயற்குழுவில் திருத்திக்கிட்டார். நேற்று முதல் முறையாக பேரை சொல்லி கேள்வி பதில் கேட்குற மாதிரி கூட கேட்டுட்டு இருந்தார். இந்த ரெண்டும் பழசு தான்னா கூட அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போயிருக்கிறார். தாக்குதல் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு சொல்லலாம். மூணாவது புது விஷயம், நடிப்பிலும் அரசியலிலும் எனக்கு பிடித்த தலைவர் அப்படின்னு எம்ஜிஆரை சொல்கிறார். இது புது வார்த்தை, முதல் முறையாக வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னா முதல் நாளே அந்த கட் அவுட்லேயே இந்த பக்கம் அண்ணாவும் எம்ஜிஆரும் நடுவில் இவரை வச்சு பார்த்தபோது இவர் ஏதோ பண்ண போறாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா புதுசாக கொள்கை இல்லை அவர்கிட்ட. இதை சொல்கிறதுக்கு வெக்கப்பட அவரே வெக்கப்படலை. அதுக்கு நான் அது செய்வேன் இது செய்வேன்லாம் உருட்ட மாட்டேன், நான் நல்லது செய்வேன் அப்படின்ட்டு சிம்பிளாக முடிச்சுட்டு போயிட்டார். என்கிட்ட கொள்கை இல்லைங்கிறதுனுடைய புது கொள்கை எதுவும் இல்லைங்கிறதுனுடைய ஒப்புதல் வாக்குமூலம் அது. அது நீங்கள் வேறு மேடைகளில் அவரை போட்டு கிழிக்கலாம், அது அது தனி.
மூணாவது விஷயம் நான் சொன்னது, எம்ஜிஆரை தன் தலைவராக அறிவித்து விட்டு அல்லது எனக்கு பிடிச்ச தலைவர்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பேசிட்டு கடைசியாக இன்னைக்கு அந்த அதிமுக எந்த கதியில் இருக்கு, நீங்கள் எம்ஜிஆர் வழியில் இந்த அதிமுக பயணிக்கவில்லை அப்படின்லாம் முன்னாடியே ரோட் மேப் போட்டார். யார் ஆதவும் போட்டார், இவரும் கூட அந்த வார்த்தையை பயன்படுத்த நினைக்கிறேன். நீங்கள் அந்த கொள்கையிலேருந்து மாறி போயிட்டீங்க, அப்போ இந்த அவர்களுடைய கொள்கையை வழி நடத்தினா நான் தான் இருக்கேங்கிற மாதிரி அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு மெசேஜை சொல்றாரு. யார் என்ன கதியில் கிடக்கு, யார் கட்டுப்பாட்டில் இருக்கு பார்த்தீங்களா அப்படின்னா தகுதியற்றவர் கையில் இருக்குன்னு எடப்பாடின்ற பெயரை சொல்லாமல் அவர் சொல்றார். ஊழல் செஞ்சுட்டு நாம் என்னமோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு நம்ம என்ன ஊழலாக செஞ்சுட்டு இருக்கிறோம், அவ்வளோ பெரிய ஊழல் கட்சியா நம்மன்னு கேட்டதன் மூலமாக ஊழல் செய்த எடப்பாடி தன்னை தன் கட்சியை காப்பாற்றிக்கொள்ள பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாருன்னு அந்த விமர்சனம், அதிமுக மீதான எடப்பாடி மீதான விமர்சனத்தை மறைமுகமாகவே வச்சுட்டு இப்படியெல்லாம் நடக்கிறதுனால அந்த அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு வேதனையில் இருக்கிறாங்க. அந்த வேதனையில் இருக்கிற தொண்டர்களுக்கு இருபத்தி ஆறில் என்ன செய்யணும்னு நல்லா தெரியும், யாரை ஆதரிக்கணும்னு தெரியுன்றதன் சொன்னதன் மூலமா என்னை ஆதரிங்கிற ஒரு கோரிக்கையை மறைமுகமா போட்டு உடைச்சிருக்கிறார்.
இதை மறைமுகமா இபிஎஸ் பேரெல்லாம் சொல்லாம பேசுறதுக்கு திமுகவை எப்படி நீங்க தாக்குதல் நடத்துறீங்களோ அதே அங்கிள் இபிஎஸ் சொல்ல வேண்டியதானே?
இவ்வளவு நாள் அதிமுக பத்தி பேசாம இருந்தபோது ஏன் பேசாம இருக்கிறீங்க, நீங்களும் அப்ப சராசரி அரசியல்வாதி தான், நேர்மையோட நடந்துக்கோங்க அப்படின்னு நானே கேட்டவன் தான், உங்ககிட்டையும் கேட்டேன். இன்னைக்கு அந்த அதிமுக விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறார். இது ஒரு ஸ்டேஜ். அடுத்த ஸ்டேஜ் என்ன வருதுன்னு பார்ப்போமே. ஏன்னா அந்த எடப்பாடியை தலைவராக ஏற்றிருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்கள் தான் அந்த வேதனையில் இருக்கிற தொண்டர்கள். வேதனையில் இருந்தால் கூட தங்களுக்கு தலைவர் எடப்பாடி தான் ஒத்துக்கிட்டு தான் அந்த கட்சியில் இன்னும் நீடிக்கிறாங்க. எடப்பாடி இல்லாட்டி எடப்பாடி பொதுச்செயலாளர் தேர்வு அன்னைக்கு இவரெல்லாம் ஒரு ஆளா, இவர் தலைமையில் நாங்கள் இருக்க மாட்டோம் கட்சியை விட்டு எத்தனை பேர் வெளியே வந்திருப்பான், வரல. அப்போ அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற போது லட்சக்கணக்கான பேர் இன்னும் இங்கே தொடர்ற போது அவர் நம்ம வெளிப்படையாக விமர்சிக்க வேண்டாம்னு கூட நினைச்சிருக்கலாம். ஒன்னொன்னுக்கு போய் நம்ம பதவுரை பொழிவுரையெல்லாம் எழுத வேண்டாம். அவர் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, அதிமுக வாக்கு வங்கி குறி வச்சிட்டார். எடப்பாடி உஷாராகணும். அந்த பழைய என்ன சொல்றது போலித்தனமான ஒரு உறுதின்னு அவர் காமிச்சிட்டே இருக்கார்ல, நான் எதுக்கும் அசர மாட்டேன், யாரையும் சேர்க்க மாட்டேன்னு. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இனிமே அதாவது நீங்க பலமா இருந்தாதான் உங்களை எதிராளி வந்து சீண்ட மாட்டான், சீண்டணும்னு நினைக்கிறவங்க கூட தள்ளி போவான். நீங்க பலவீனமா இருந்தீங்கன்னா இந்த கூட்டணிக்கு வந்துட்டு போறீங்களான்னு எப்படி கூட்டிட்டு போய் உட்கார வச்சாங்கன்னு உலகம் பார்த்துச்சு. அந்த கூட்டணி அமைந்த நாளை சொல்றேன் நான். பிஜேபியோட கூட்டணி அமைஞ்சது அமைஞ்ச விதம் சரியில்லை. எடப்பாடி அவங்க நடத்தின விதம் அதுவல்ல. எடப்பாடி உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதிமுக போன்ற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவரை நடத்தின விதம் அது அல்ல. அதை பார்த்தோம். இன்னைக்கு கட்சி பிரிஞ்சு கிடக்கு, எல்லாரும் பங்கு போட வரதா செய்வாங்க. இதுக்கு மேலே நான் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன், ஓபிஎஸ் எல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அந்த கதை இந்த கதைன்னு சொல்லிட்டு இருந்தாருன்னா இன்னொரு தோல்வியை தவிர்க்க முடியாது. ஏன்னா இதே பிஜேபியும் வளவரிச்சாங்க. ஜெயலலிதா மரணம் அடைஞ்ச பிறகு உங்களுக்கு நாங்கள் இருக்கோம் வாங்கங்கிற மாதிரி ஜெயலலிதா புகழ்ந்து எம்ஜிஆரை புகழ்ந்து மேடை தோறும் பேசினாங்க. அதிமுககாரன் அசரலை. அப்போ Vijay க்கு மட்டும் அசருவானா சார் அப்படின்னா இந்த அஞ்சு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் ஏதோ ஒரு லட்சம் பேர் நேற்று கூட்டினாங்கல்ல, அதில் குறைஞ்சது முந்நூறு பேர் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் அதிமுககாரன் இருப்பான்ல, அதிமுக ஓட்டு போடுறவனு இருக்கான்ல, இல்லை எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டவனு இருக்கிறான், எல்லா கட்சிக்கும் போட இருக்கிறவனும் அதில் இருக்கிறான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழல் ஒருத்தர் வந்துட்டாருன்னு தெரிஞ்சால் அவங்களையெல்லாம் விட்டுட்டு அங்கே போய் நிற்கிறான்.
திமுக இளைஞரணியில ஓடிபி கொடுத்து சேர்ந்தவனு நேற்று அதில் போய் இருந்திருப்பான். அவனுக்கு கொள்கையை பற்றிலாம் கவலை இல்லைங்க.
இல்ல, அப்ப திமுக அந்த கூட்டத்துல இருந்த திமுக காரனும் Vijay பக்கம் போவாங்கன்னு சொல்றீங்களா?
போயிட்டாங்கல்ல, போக தானங்க அந்த கூட்டம் கூடுது.
அப்போ கூட்டத்துல நீங்க போய் பார்வையாளரா பார்த்தா கூட திமுக காரவங்க திமுகவுக்கு ஓட்டு, அதிமுக காரவங்க அதிமுகவுக்கு ஓட்டுன்னு கூட போகலாம்ல. அது
நிச்சயமா போகலாம். ஆனால் அதனுடைய அந்த பெர்சன்டேஜ் ரொம்ப குறைவாக தான் அது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வெயிலில் காஞ்சிக்கிட்டு போகிறதுக்குன்னு ஒரு மனசு வேணும். கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிங்க. ஓட்டு அப்படியே அஞ்சு லட்சம் பேர் ஓட்டா மாறிடும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இதில் விலை போகிறவங்களும் இருப்பாங்க. எங்க நடி எனக்கு பிடிச்ச நடிகருங்க நான் பார்க்க போ பார்க்க போகிறேங்கிறதுக்கு அரசியலில் தீவிரமாக ஓடிபி நம்பரை கொடுத்து திமுக இளைஞரணியில் உறுப்பினரான ஒருத்தன் எட்டு மணி நேரம் வெயிலில் காஞ்சி போய் Vijay யை பார்க்க மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கார் கிராஸ் ஆகும் பார்த்துக்கலாம், இப்படி கையை காட்டலாம் அப்படின்றப்ப வித்தியாசம் இருக்குன்னு சொல்ல வந்தேன். நீங்கள் எல்லாத்தையும் அளவிடுறதுக்கு ஒன்றும் மெஷின் கிடையாது. எக்யூப்மெண்ட்லாம் இன்னும் அப்படிலாம் வரலை. இவ்வளவு டெவலப் ஆன பிறகும் கூட ஒரு யூகம் பண்ணுறோம். இப்போது இதில் ரெண்டு மெசேஜ், ஒரு மெசேஜை நான் சொன்னேன், எடப்பாடி உஷாராக இருக்கணும், கட்சியை பலப்படுத்துகிற வேலையை பார்க்கணும். நீங்கள் பலவீனமாக இருந்தீங்கன்னா பிஜேபி கூப்பிட்டு போகாத அதிமுக தொண்டை Vijay கூப்பிட்டா பத்து பெர்சன்டாவது யோசிப்பாங்கிற ஆபத்து அதில் இருக்குது. நூறு பேரில் பத்து பேர் போனாலும் அதிமுக அது இழப்பு தானே? இழப்பா இல்லை கட்சி பலம் பெறுமா? இழப்பு தானே. அவர் ஒரு எச்சரிக்கை எடுத்துக்கணும், ஸ்டாலினுக்கு ஒரு எச்சரிக்கை தான். இத்தனை லட்சம் பேர் ஏன் போய் கூடுறாங்க? நல்லாட்சி நடத்துகிறோம், எல்லா கேட்டகரிக்கும், நான் முதல்வன்ல ஆரம்பித்து தவ புதல்வன், தமிழ் புதல்வன், எல்லா ஆண்கள் பெண்கள் கல்லூரியில் படிக்கிறவங்க, ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு காலை உணவில் ஆரம்பித்து பெண்களுக்கு முதியோர்களுக்குன்னு எவ்வளவோ பண்ணுறோமே. நம்ம மெனக்கெடாத அளவுக்கு கூட மெனக்கெடாமல் ஒரு அல்லது நம்ம எடுத்த எஃபர்ட்டில் ஒரு பாதி எஃபர்ட்டை எடுத்துட்டு இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டுறாங்களே, இவங்களும் போகிறாங்களே ஏன்? நிஜமான ஒரு தலைவர் அதையும் தான் யோசிப்பார் யோசிப்பார் நான் நம்புகிறேன். நான் இது எல்லாருக்குமான எச்சரிக்கை தான். ஐயோ வரக்கூடாத ஒரு தீவிரவாதி வந்துட்டான்னு அந்த எச்சரிக்கையில் சொல்லலை. உங்கள் வாக்கு வங்கி பறி போகுது, அதுக்கு நீங்கள் கவனம். நான் முதல் பேட்டியிலேருந்தே சொல்லலை, ஒரு ஒரு நாடறிஞ்ச ஒரு பிரபலம் ஒரு அரசியலுக்கு வராருன்னா எல்லாருக்கும் சேதாரம் இருக்கும். அது ஒரு இளைஞர், Vijay யை பார்த்தா பெரிய வயதான முதியோர்லாம் இல்லை, இளைஞர்கள் அவரை நோக்கி போகிற போது இளைஞர் பட்டாளத்தை ஏற்கனவே வச்சிருக்கிற சீமான், திருமாவளவன், அண்ணாமலை போன்றவங்களாம் பாதிக்கப்படுவாங்க. அந்த இளைஞர்களுடைய மணிமகுடமாக ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்க பாருங்கன்னு உதயநிதியை கொண்டு போய் துணை முதல்வர் வச்சிருக்கோன்னு சொன்ன பிறகும் கூட அங்கேயும் இளைஞர்கள் போறாங்க, சேர்றாங்க, அவங்களுக்கும் சேதாரம் இருக்கும்னு தான் நான் சொன்னேன். இளைஞர் இளம்பெண்கள் பாசறை வச்சிருக்கிற அதிமுகவுக்கு தான் சேதாரம்.
சரி, கூட்டணி அப்படிங்கும்போது இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் Vijay தான், Vijay யோட முகம்தான் அப்படிங்கிறாரு. இது மூலமா என்ன சொல்றாரு?
ஏன்னா என்கிட்ட ஆள் இல்லை, ஊர் அறிஞ்ச முகம் என்கிட்ட இல்லைன்னு ஒத்துக்கிட்டாரு, வெக்கத்தை விட்டு ஒத்துக்கிட்டாரு. வேற வழி இல்லை, நிஜமும் அதுதான். இன்னைக்கு ஒரு பத்து இருபது பேர் வந்து சேரலாம் பிரபலங்கள், சீட்டுக்காகவோ கட்சியை பலப்படுத்தவோ Vijay யை பிடிச்சோ. இனிமேல் அந்த கூத்தெல்லாம் நடக்கும் டெய்லி, இவர் இணைந்தார், அவர் போனார், வந்தாருன்னு. ஒரு ஐம்பது பேர் சேருவாங்களா? இப்போ மீதி நூற்றி எழுபத்தஞ்சு பேருக்கு நூற்றம்பது பேருக்கு எங்கே போவீங்க? நீங்களோ நானோ நம்மை விட மூத்தவர்களோ பத்திரிகையை அரசியலை கவனிக்கிறவங்க பத்திரிகையாளராக இருக்கிறவங்களுக்கு தெரியாத முகம்தான் வந்து நிற்க போகிறான்.
வளர்கிற கட்சிக்கு, முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிற கட்சிக்கு, தேர்தல் அரசியலுக்கு அது மிகப்பெரிய பலவீனம். ஏன்னா ஊரறிஞ்ச முகம்னாலே பாதி பிரச்சாரம் முடிஞ்சு போச்சு. ஏ நம்ம அவர் தான் நிற்கிறாருன்னு ஜனங்க பேச ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் நூறு தடவை சொன்னா கூட எவரியா நிற்கிறாருன்னு திரும்ப தான் கேட்பானே தவிர ஓ அவரான்ற வார்த்தை வராது. இது எவ்வளோ பெரிய பலவீனம் தெரியுமா? அந்த பலவீனத்தை Vijay நேற்று ஒத்துக்கிட்டார். நானே நிற்கிறதா நினைச்சுக்கோங்க. இதை கலைஞரும் ஜெயலலிதாவுமே பொதுக்குழுவில் பேசுவாங்க. அது போட்டியை தவிர்க்கிறதுக்கு. ஒரு தொகுதியில் பத்து பேர் இருப்பான், ஊரறிஞ்சவன் பத்து பேர் இருப்பான், முன்னாள் மந்திரி, முன்னாள் எம்எல்ஏ, இன்னாள் மந்திரி, இன்னாள் எம்எல்ஏ, என்ன ஒருத்தருக்கு தான் வாய்ப்பு. அந்த ஒருவரை நானே நிற்பதாக நினைத்து கொண்டு மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் ஒத்துழைக்கணும்னு கலைஞரும் சொல்லியிருக்கிறார், ஜெயலலிதாவும் சொல்லியிருக்கிறார். அந்த அர்த்தம் வேற, நானே நிற்பதாகன்னு. இங்கே ஆளே இல்லைப்பா, அதனால நான் நிற்கிறதா, அதாவது ஊரறிஞ்ச ஆள் இல்லை, நீ நான் நிற்கிறதா எடுத்துக்கொன்ற அந்த பலவீனத்தை கொஞ்சம் நாகரிகமாக ஒத்துக்கிட்டு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
இப்போ முதல் மாநாடு நடந்து முடிந்ததற்கு பிறகே யாரும் எந்த கட்சியும் கூட்டணி அப்படிங்கிறதுக்கு வரல தாவேக்காவோட. இப்போ இரண்டாவது மாநில மா மாநாடும் முடிஞ்சிருக்குது. இதற்கு பிறகு கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா, இல்லை இவரே தனித்து நிற்கிறது? அதுக்கு தான் அந்த சிங்கம் கதையா?
முதல்ல அந்த முதல் வார்த்தையே தப்பான வார்த்தை, ஐ மீன் தப்பான எதிர்பார்ப்பு. என்னன்னா, முதல் மாநாடு முடிஞ்சோடனே கூட்டணி போன என்ன அவசியம் வந்துச்சு? எந்த தேர்தல் வந்துச்சு? சரி, இப்போ கூட என்ன தேர்தல் அறிவிச்சிட்டாங்களா? இல்லையே. பிஜேபி அதிமுக கூட்டணி அமைஞ்ச போதே நான் என்ன வார்த்தை பயன்படுத்தினேன்? இது அவசியம்தான். இந்த நேரத்தில் அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு வருஷம் முன்னாடி புத்தியூர்ல எந்த அரசியல் கட்சி கூட்டணி அமைக்கவே மாட்டாங்க, சத்தம் இல்லாம வச்சிருப்பாங்க ஸ்ட்ராட்டஜியை, கடைசி நேரத்துல போட்டு உடைப்பாங்க.
ஆனா ஒரு நிமிஷம், அந்த மாநாடு நடந்த முதல் மாநாடு நடந்தப்பதான் அந்த ஆட்சியில பங்குங்கிற விஷயம் போய்கிட்டு இருந்தது.
சொல்லுங்க. சொன்னாரு. ஆமா ஆமா,
அது சர்ச்சையா இருந்தது, பேசு பொருளா இருந்தது. அப்ப இவருடைய மாநாடு, இவர் சொன்ன வார்த்தை, அதுக்காகவாது ஏதாவது ஒரு கட்சி ஆதரவா வரணுமான்னு.
ஏன் போகணும்னு கேட்கிறேன். இல்ல எதுக்காக போகணும்? சரி, போயிட்டு உங்களுக்கு எத்தனை சீட்டு, எந்த தொகுதின்னு பேசுனா நான் அவர் என்ன சொல்றது, ஒரு கேலி கூத்தா இருக்காத. ஐயோ, தேர்தலுக்கு என்ன ஒன்றரை வருஷம் இருக்குது, அந்த நேரத்தில் சொல்றேன் நான். இப்போ எதுக்கு தேர்தல் தொகுதி, அது எப்படி நீ எந்த உடன்பாட்டை போட முடியும்? கூட்டணி சேர்றாங்கன்னா நாங்கள் இவரோடு இணைந்து பயணி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அப்படி என்ன பெரிய கொள்கையை சொல்லிட்டாரு Vijay? புது கொள்கை ஏதாவது ஒன்று இருக்கா? நேற்று அது இல்லைங்கிறனால தான் நான் அப்படிலாம் உருட்ட மாட்டேன்னு உண்மையை ஒத்துக்கிட்டாரு. நான் நல்லது செய்வேன்னு ஒத்த வரியில முடிச்சுக்கிட்டாரு. எதுக்கு போகணும்? டிசம்பர் வரைக்கும் நேரம் இருக்கு. இப்போ இந்த பிஜேபி அதிமுக கூட்டணியில தினகரன் இருக்கிறேன்னு சொல்றாரு, என்டிஏல இருக்கேன்னு சொல்றாரா? ஓபிஎஸ் இது வரைக்கும் இருந்த ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க, நயினார் சொல்லிட்டு இருந்தார், ஓபிஎஸ் வச்சுக்கிட்டு போயிட்டார். அந்த ஓபிஎஸ் என்ன பண்ணுவார்? என்ன சார் இவ்வளோ தூரம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரேன்னு சொல்லிட்டார், ஓபிஎஸ் ஒரு நாள் ஆயும் சும்மா இருக்காருன்னு சொல்லுவீங்க. அவருக்கு யோசிக்கிறதுக்கு என்ன நேரம் இருக்குங்க? தினகரனுக்கு ஆப்ஷன் இருக்கு, அன்புமணிக்கு ஆப்ஷன் இருக்கு, ராமதாஸுக்கு ஆப்ஷன் இருக்கு. ஒருவேளை ரெண்டா பிரிஞ்சாங்கன்னா என்ன அவசரம் வந்துச்சுன்னு கேட்கிறேன் நான். டிசம்பர்ல பார்க்கலாம், அது வரைக்கும் நேரம் இருக்கு. ஆனால் எப்ப வேணாலும் வாங்க, வரும்போது மனசுல வச்சுங்க, நான் அதிகாரத்தில் பங்கு தருவேங்கிற வார்த்தையை நேற்று திரும்பவும் சொல்லியிருக்கிறார். ஸோ யோசிக்கிறவங்க அதையும் நினைச்சு கூட வரலாம். ஆமா, இவங்க கிட்டே இருந்து ரெண்டு எம்எல்ஏ வாங்குறதுக்கு அங்கிட்டு போய் ஒன்று ஜெயிச்சா கூட ஒரு மந்திரி வாங்கிக்கலாம்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்கல்ல. யார் இருக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போமே.
ஆனா சூடோட சூட இபிஎஸ் கூட பதில் கொடுத்திருந்தாரோ, நீங்க களத்துக்கு வராம சும்மா சினிமா டயலாக் பேசிட்டு இருக்கீங்கன்னு
ஏன்னா ஆஹ் நான் அடுத்த கட்டம்னு சொன்னேன். அரசியல் இப்பதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சு. இவ்வளவு நாளா ஏப்பா Vijay பத்தி எதுவும் பேசாதீப்பான்னு சொன்னாரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில். ஏன்னா பேசிட்டு இருக்காங்க, பேசினாங்க, தெரியும் யாரை வச்செல்லாம் பேசினா சக்சஸ் ஆகலைங்கிறது வேற. இப்போ அவர் அந்த இடத்துக்கு வந்துட்டாரா, ஸோ Vijay வரமாட்டார்னு புரிஞ்சுக்கிட்டார். ஊழல் செய்து அந்த ஊழலிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள பிஜேபியோடு கூட்டணி சேர்ந்தார்னு சொன்ன பிறகு Vijay அதுக்கப்புறமும் எடப்பாடி பேசாம இருந்தாருன்னா அவர் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்து அர்த்தமே இல்லை. இல்லை, அவர் பேசதான் செய்வார். இனிமேல் தாக்குதலை தொடுப்பாங்க. ஸோ அந்த வாய்ப்பு குறைஞ்சிடுச்சுன்னு அதை வச்சு தான் சொல்றேன். இனிமேல் அவர் அதிமுக அணியில் சேர்வதற்கு வாய்ப்பில்லை. நேரடியாகவோ மறைமுகமாகவோ நான் பிஜேபியோடு சேர மாட்டேன்னு சொன்னதன் மூலமா அந்த அணி உடைஞ்சாலும் உடையலைனாலும் நான் அங்கே போக மாட்டேன்னு தான் அர்த்தம். அது
உடஞ்சாலும் உடையலை அளவுக்கு.
ஆமா, உடைஞ்சான்னா அதிமுக தனியாக இருந்தால் Vijay போக என்ன வாய்ப்பு இருக்குன்னா, Vijay தான் இந்த ஊழல் கட்சின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எந்த மூஞ்சி வச்சுட்டு போவார்னு ஒண்ணு, எந்த மூஞ்சியை வச்சுட்டு அவர் இங்கே வராருன்னு அதிமுக தொண்டனே கேட்பான். சரி, தொண்டன் கூட ஆட்சிக்கு வர்றதை நினைச்சு பலமாகுது கூட்டணி ஏற்றுக்குவான். மக்கள் எப்படி Vijay பார்ப்பாங்க? ஏப்பா நீ ஒருத்தனை ஊழல்வாதிம்ப, அவன் எங்கே உடஞ்சிட்டான் செஞ்சுட்டானா நீ போய் சேர்த்துக்கன்னு Vijay காரி மொழிய மாட்டாங்களா? மீன் நான் சொல்றது அரசியல் ரீதியாக நான் சொல்றேன். எப்படி ஏற்றுப்பாங்க? கூசாதா? நீங்கள் தான் நான் உண்மையாக இருக்கேன் உண்மையாக இருக்கேன் சொல்கிறேன், அந்த உண்மை இதுதானான்னு போட்டு கிழிக்க மாட்டாங்களா Vijay? அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன் நான். அதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிடுச்சு. அது நேற்று சிங்கம் கதையை சொல்லி அதான் சொல்கிறேன். சிங்கம் தனியாக வந்தாலும் சிங்கம் தான், ஒரு கூட்டத்தோடு வந்தாலும் சிங்கத்தினுடைய தனித்தன்மை தெரியும்னா என்ன அர்த்தம்னா, நான் ஒரு கூட்டணி அமைத்தால் கூட நான் தான் பிரதானமாக இருப்பேன் அப்படின்ற. அதனால தான் ஆட்சி அதிகாரத்தில் நான் தருவேங்கிறார். அப்போ இங்கே எடப்பாடிக்கு வேலை இல்லை, வேற பிரதான கட்சிகளுக்கு இங்கே வேலையே இல்லை. இல்லை
சரி, ஆனா அந்த பேச்சு மட்டுமே வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல எடுபட்டுருமா? ஒரு வருஷம் முத பேசுறாருல முதல் மாநாடு, அதற்கு பிறகு என்ன தாக்கம் ஏற்பட்டுச்சு தமிழ்நாட்டு அரசியல்ல?
ஒரு தாக்கம் ஏற்படலை.
அப்ப ரெண்டாவது பேச்சு
இப்போ நேற்று நடந்துடுச்சுல, இப்போ தானே தேனாரும் பாலாரும் ஓடிடுச்சா தமிழ்நாட்டில்? காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து நானும் பார்க்குறேன், ஒரு டியூப்லையும் வெறும் தண்ணி தான் வந்துட்டு இருக்கு. அப்படி ஒப்பிடக்கூடாது.
தண்ணியாவது வருதா?
ஒரு அரசியல் பயணத்தில் தேர்தல் கண்ணு கட்டுற தூரத்தில் இருக்கிற போது ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி. இந்த நேற்று நடந்த மாநாட்டை பற்றி இன்னைக்கு வந்துட்டியே, இன்னொரு நாலு பேர் இன்னைக்கு நாளைக்கு என்னை போன்றவர்களை பார்த்து பேட்டி எடுப்போம். அப்புறம் அடுத்த வாரம் இதுவே பிடிச்சி சார் இந்த மாநாடு ஏ போயா முடிஞ்சு எத்தனை நாள் ஆச்சுன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா? அவ்வளோதான். இது கடந்து அடுத்து வந்துடும். Vijay தொடர்ச்சியாக நான் இது இடி முழக்கம் தான், நான் அடுத்து போர் முழக்கம் கேட்கும், நான் ஊர் ஊராக போக போறேன்னு நேற்று சொன்னார் இல்லையா? அப்படி போறாரா? நிஜமாவே போர் முழக்கம் எழுப்புறாரா? இல்லை, ஏன்னா நேற்று சில விஷயங்களை பேசியிருக்கணும்னு சில எதிர்பார்ப்பு இருந்துச்சு, அவர் பேசலை, பேச மறந்தாரா, நேரம் இல்லையா, இல்லை அதை பற்றி நினைக்கவே இல்லையா?
என்னென்ன விஷயங்கள்?
எங்க பிஜேபியினுடைய தாக்குதலை அடுத்த கட்டத்துக்கு நேற்று நகர்த்திட்டு வந்தார். கேள்வி கேட்குற அளவுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற மாதிரி மூணு மசோதா முந்தா நாள் தாக்கல் பண்ணாங்களே, மோடிஜி இப்படி பண்ணலாமா ஜி கேட்டிருக்கணுமா இல்லையா? ஓட்டை திருடுறீங்களே நியாயமா? சரி, திருடுனேங்கிறத நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லணும். அந்த தேர்தல் ஆணையத்தை நீங்கள் எப்படிலாம் மறைமுகமாக கையில் வச்சுக்கிட்டீங்க? ஒரு தேர்தல் ஆணையர் பதவி வேக்கண்ட் ஆகுது, எங்கேயோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி விஆர்எஸ் கொடுக்குறார் முதல் நாள், அடுத்த நாள் காலையில் வந்து ஜாயின் பண்றாரு. அப்போ தேர்தல் ஆணையத்தை இப்படி முதல் மறைமுகமாக முதல்ல உங்க கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டீங்க.
நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சில பேரை யார் யார் நீதிபதி ஆகணும் ஆகக்கூடாதுன்னு சட்ட அமைச்சகத்தை கையில வச்சுக்கிட்டு ரெண்டு பேரை அப்படியே வித்து எழுதல வைக்கிறீங்க, மூணு பேரை ஓகே பண்றீங்க. பிஜேபி செய்தி தொடர்பாளராகவே இருக்கிறவரை நீங்க உடனே ஓகே பண்ணி நீதிபதி ஆக்குறீங்க. இப்படியெல்லாம் நீதிபதி பதவிகளை நிரப்பிட்டு முப்பது நாள் ஏதோ ஒரு வழக்கை போடுவீங்க, முப்பது நாள் உள்ள இருந்து முப்பத்தோரா நாள் பதவியை பறிப்பீங்கன்னா இது ஜனநாயகமா? அப்ப மக்களுக்கு நீங்க கொடுக்குற மரியாதை இதுதானா? அந்த லட்சணம் இதுதானா? நேற்று கிழிச்சிருக்கணும்ல. ரெண்டு நிமிஷம் ஏன் செய்யல? அப்போ நேற்று நேரம் இல்லாதனாலையும் கிட்டத்தட்ட முந்நூறு பேர் மயங்கி விழுந்துட்டாங்க வெயில்ல. ஸோ சீக்கிரம் முடிக்கணுங்கிறனால தீர்மானத்தை கூட வாசிக்கலாம். ஆணவ கொலை பற்றிலாம் தீர்மானமே போட்டிருக்கிறார். அதை இன்னும் வாசிச்சிருந்தா ஒரு எஃபெக்ட் இருந்திருக்கும். ஸோ ஏதோ காரணத்தினால நடக்கலைன்னு வச்சுப்போம். தொடர்ந்து இந்த பேச போறாருல, ஒரு ஒரு ஊர்லயாவது ஒரு ஒரு பிரச்சனை எடுத்து பேசுறாரு, நம்ம பொறுத்திருந்து பார்த்துட்டு Vijay விமர்சிக்கணும்னு நான் சொல்றேன்.
இல்லை, இந்த இடத்துல கூட வெளியில வர்ற விமர்சனத்தை நான் சொல்றேன், ஒரு ஸ்கிரிப்டா இதுதான் அப்படிங்கிற மாதிரி தயார் பண்ணி கொடுக்கறத பேசுறாரோ. இது ரெண்டு நாள் முத நாள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த மசோதா தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அதை வந்து கடைசி நேரத்துல வந்த விஷயம், இதை ரீட் அவுட் பண்ணி இது என்னன்னு அனலைஸ் பண்ற அளவுக்கு Vijay அந்த இதுல இருக்கிறாரா?
தன்னை தக தன்னை தன்னை தன் இருக்கலைங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போ இன்னும் தன்னை தகவமைச்சுக்கணுங்கிற எதிர்பார்ப்பை நம்ம சொல்லலாம். அப்போ உங்க விமர்சனம் நான் சொல்ற வார்த்தையை ஒரு காதுக்கு போகும்ல, மக்களும் கவனிச்சிட்டு இருக்காங்கல்ல. இந்த அங்கிள் விஷயம் கூட அப்படிதான் பேசப்படுது. என்ன அங்கிள்னு சொல்லிட்டாரு அப்படின்னு, ரைட்டு. அதை ஒருத்தர் ஜாலியாகவும் பார்ப்பாங்க, இன்னொருத்தர் என்ன ஒரு முதலமைச்சரை பார்த்து அங்கிள்னு கூப்பிட்றாருன்னு சொல்றாங்க. சரி, இவ்வளவெல்லாம் பேசுறீங்களே, திமுக காரங்க நிஜமாவே கோவம் வருது. நீ வா போன்னு எடப்பாடி நூறு தடவை பேசியிருப்பார் ஸ்டாலினை பார்த்து. அதே முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து நீ வா போ, என்ன நீ, நீ யாரு? ராமதாசும் பேசினார், ரைட். அவரு கூட எண்பது வயசு ஆனாலும் கூட ஒரு முதலமைச்சரை பார்த்து அந்த மாதிரி உன்னைய பார்க்குற உன்னைய போய் நான் கோட்டையில பார்த்தனே அப்படின்லாம் ஒரு நாள் சொன்னார். அவருடைய முதிர்ச்சி காரணமாக அது கடுமையாக விமர்சிக்கப்படலை. ஆனால் எடப்பாடி ரெண்டு வயசு கம்மின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றது சரியா இருந்தால் ஒரு வயசு ரெண்டு வயசு ஸ்டாலினோட கம்மி, அதிகமாக கூட இருக்கட்டும். நீ வா போன்னு பேசலாமா? அப்ப எல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க திமுக காரங்க? உங்களுக்கு கோவம் வரலையா? அந்த எடப்பாடியை பொத்தி பாதுகாக்கிறீங்க. உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு Vijay விமர்சிக்கிறதுக்கு? Vijay பேசுன நியாயம் நான் சொல்ல வரல. அவருடைய பாடி லாங்குவேஜ் மக்கள்கிட்ட போய் அம்பலப்படுத்துங்க. என்னங்க ஒரு தலைவன் தாய்மாமங்கிறாரு, அங்கிள்ங்கிறாரு, ஜிங்கிறாரு, ஜூங்கிறாருன்னு போய் சொல்லுங்க. Vijay அம்பலப்படுத்துங்க, அது தனி. அங்கிள்னு சொல்லலாமான்னு இவ்வளவு கோபம் வருதே, நீ வா பொண்ணு அதே முதலமைச்சரை பார்த்து எடப்பாடி சொன்னாரு. அந்த எடப்பாடியை நீங்க இப்படி பாதுகாக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமா இல்லையா? நான் நூறு தடவை கேட்டேன். அவர் செஞ்ச அவர் செஞ்ச ஊழல் பையில தொடையில ரெண்டு தொடையில வச்சிருக்கிறார் ஸ்டாலின், அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறாரு.
என்ன பாதுகாத்தாங்க? அதான் எது
என்ன பண்ணீங்க நீங்க? அப்பயும் ஏத்து கேட்கல. ஒரு முதலமைச்சரை பார்த்து நீ வா போன்னு கேட்கலாமான்னு இந்த விமர்சனம், இந்த கோபம் வரல. அரசியல் ரீதியாகவும் நீங்க அவருக்கு பதிலடி கொடுக்கல, அரசியலே நடத்தல. ஊழலை ஒழிப்பேன்னு வெக்கமே இல்லாம சொல்றாங்க திராவிட மாடல் அரசு. சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையல் தொடங்கலைங்க. கொஞ்சமாவது ஸ்டாலின் கூச்சப்படுறாரா? நான் இது பத்து தடவை கேட்டேன், நூறு தடவை கேட்டேன்.
பேரை சொல்லுங்க, நீ வாப்போன்னு சொல்லலாமா? எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் கே சொல்றதுக்கு உரிமை கிடையாது. அன்னைக்கு ஏன் இந்த கோபம் வரலன்னு தான் நான் கேட்குறேன். உங்க உங்களுக்காக தான் நானும் பேசுறேன். அங்கிள்னு சொன்னது அவமானகரமான வார்த்தை இல்லை, ஒரு தலைவர் பேசுகிற வார்த்தையா அப்படின்னு கேட்டால் விவாதத்துக்குரியதுன்னு நான் ஒத்துக்குவேன். நான் வளர்ந்து வருகிற ஒரு தலைவர் அங்கிள் தாய் மாமான்னு சொன்னால் அதில் ஒரு சென்டிமெண்டல் டச் இருக்குது. இந்த பொண்ணுங்க வாக்கு பூரா கவர்ந்துடலான்னு ஒன்று இருக்குது. என் மடியில் அப்போ உடனே குழந்தைய தூக்கிட்டு வந்து காது ஊத்துறது கொண்டாந்துட மாட்டாங்க. தாய் மாமான்னு சொல்லி கொஞ்சம் நெருங்க பார்க்குறாரு, அது ஓட்ட குறி வச்சு. ஆனால் அங்கிள்னு சொன்னது விவாதத்துக்குரியது, நான் மறுக்கவே மாட்டேன். அவர் சொன்னது சரின்னு நான் சொல்லலை. இதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்களே, நீன்னு சொன்னவரை பார்த்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறேன்.
அப்ப அவ்வளோ ஒரு எதிரியா இபிஎஸ் நினைக்கிறாங்க. Vijay அந்த அளவுக்கு வந்து ஒரு பொருட்டாவே நினைக்கல. அமைச்சர் நேரு சொல்றாரு Vijay உடைய தராதரம் அவ்வளவுதான் அப்படின்னு.
அதை தான் சொன்னேன், இதை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துங்கன்னு நான் சொல்கிறேன். அப்படிதான் அம்பலப்படுத்தணும் தவிர நீ அங்கிள்னு சொல்லலாமா அப்படின்னு இவர் மேலே பாயாதீங்க. அவர் அம்பலப்படுத்திக்கிட்டே வாங்க. இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் அவர் தலைவருக்குரியதான் நேற்று நடந்துக்கல. ஆனால் அவருடைய பாடி லாங்குவேஜ் ஒரு நடிகர்கிட்ட இருந்து நம்ம இப்போதைக்கு அதை தான் எதிர்பார்க்க முடியும். தன்னைத்தானே அவர் மாற்றிக்கணும். அவருக்கும் சில ஃபீட்பேக் வரும்ல இல்லையா? அப்படிங்கிறது எப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு லீடர் எப்படி நடந்துக்கணும்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது அவரும் போக போக கற்றுக்கிட்டாருன்னா நல்லது. இல்லாட்டி கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா நம்ம தலையெழுத்து அதுதான் நினச்சிக்க வேண்டியதுதான்.
நிறைவாக அந்த மாதிரியெல்லாம் ஆட்சிக்கு வர உற்றுவாங்களா தமிழ்நாட்டு மக்கள் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இப்பவே எதிர்கட்சிகள் எல்லாம் லிஸ்ட் போட்டாங்க. விசிக தரப்புலேருந்து எல்லாத்துக்கும் களத்துல வந்து தலித்து வாக்குகள் விசிகாலேருந்து பிரியும் Vijay க்குன்னு சொல்றாங்க. அவர் என்ன பண்ணுனாரு? ஆணவ கொலைக்கு கவினுக்கு போய் என்ன நின்னாரா? யாரை வந்து கவின் அப்பா தேடினாரு? திருமாவை தான் தேடுறாருன்னு இந்த பக்கம் ஒரு விமர்சனம். அதே மாதிரி தான் எல்லாமே இருக்கு. அப்போ எப்படி அடுத்து
இல்லை, அரசியலில் Vijay செய்யறது செய்ய தவறுறது விமர்சிக்கிறத பற்றி நம்ம ஒன்றும் சொல்லலை, அதுதான் அரசியல். ஆனால் நான் என்ன கேட்குறேன், இவ்வளவெல்லாம் பலவீனங்கள் Vijay க்கு இருந்தும், இத்தனை நெகட்டிவ் பாயிண்ட் Vijay க்கு இருந்தும், இத்தனை லட்சம் பேர் போறானேன்னு நீங்கள்லாம் கொஞ்சம் சீரியஸாக இருந்து விவாதிங்கன்னு தான் நம்ம எல்லா கட்சிகளுக்கும் சொல்ல விரும்புகிறோம். அதாவது Vijay கிட்ட போக விட்டுறாதீங்கன்னு நான் தடுக்கிறது ஆங்கிளில் சொல்லலை. இப்படி வெட்டியாக பேசிட்டு இருக்கிறத விட்டுட்டு இவ்வளவெல்லாம் ஆக நாம கவினை போய் பார்த்தோமே, நாம ஆணவ கொலைக்கு தீர்மானம் போட்டோமே, அந்த வீட்லேயே கிடையா கிடந்தோமே, நம்மளை விட்டுட்டு ஏன் அங்கே போனான்னு முதல்ல யோசிங்கன்னு சொல்கிறேன் நான். அப்போ ஏதோ ஒரு மாற்றத்தை தேடி பல லட்சம் இளைஞர்கள் காத்திருக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் மனசில் நாம எப்படி பாசிட்டிவாக தாக்கத்தை ஏற்படுத்தலான்னு நீங்கள் அப்படி யோசிச்சு அரசியல் பண்ணுங்க.
இப்ப யாரு டஃப்? Vijay யின் மூலமா யாருக்கு ரொம்ப டஃப்பா இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு களம்?
இல்லை, அது அப்படின்லாம் என்னால் கரெக்டாக சொல்ல முடியல. எடப்பாடி ஒரு மூணு மாசமா சொல்லிட்டு இருக்கிறாரு, உள் அரங்கத்தில் நடந்தாலும் சரி, தன்னை சந்திக்க வருகிற முக்கிய நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கிட்ட விடுங்கப்பா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறப்பா, ஒரு பிரம்மாண்டமான கட்சி நம்மகிட்ட வரப்போகுதுப்பான்னு சொல்லியிருந்தார்ல. இனிமேல் எடப்பாடி அப்படி பேசுறதை இவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்தாங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவர்கள் நம்புகிற ஜெயலலிதாவின் ஆன்மாவே அவங்கள மன்னிக்காது. ஏன்னா தோல்வி நிச்சயம், அதில் மாற்றமே கிடையாது. இங்கே வாங்கண்ணே, பேசுனதெல்லாம் போதும், நாங்கள் எல்லாரும் Vijay ன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம், அவர் இப்போ நம்மளை கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு, வேற எந்த கட்சின்னே வரப்போகுது, வாய்ப்பு என்னென்ன இருக்குது? பாமக வந்தாலுமே ரெண்டாவது தானே உடஞ்சி வரும், ஒன்று சேர்ந்து வந்தாலே பழைய உணர்வோடு அது இருக்காது, ஆனாலும் அது பத்தாது, முழுமையாக வந்தால் கூட பத்தாது. என்னென்ன பண்ண போகிறீங்க? நம்ம கட்சியை முதல்ல பலப்படுத்தணும், நாங்கள் வந்து பேசணும், நீங்கள் கேட்கல, இப்போயாவது நீங்கள் கொஞ்சம் மனசு வைங்க, உங்களை மாற்றிக்கோங்க.
அதிமுக வலிமைப்படுத்துகிற விஷயத்தில் எடப்பாடி இறங்கலைன்னா, எடப்பாடி இறங்க வைப்பதற்கு இரண்டாம் கட்டத்தில் இருக்கிற முயற்சிகளைன்னா அதிமுகவின் தோல்வியை தவிர்க்க முடியாது. அவர் திரும்ப சொல்ற, அவர்கள் நம்புகிற ஜெயலலிதாவின் ஆன்மாவும் அவர்களை மன்னிக்காது.
நன்றி, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. Vijay உடைய பேச்சு நிறைய பேருக்கு ஒரு சிக்னலை கொடுத்துருக்கு, உஷாரா இருங்க அப்படிங்கிற மாதிரி. பொறுத்திருந்து பார்க்கலாம் அவருடைய களப்பணியும் எப்படி இருக்க போகிறது என்பதை. தமிழக மக்கள் என்றும் அவர்களுடைய நலனின் பக்கம் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வாக்கு. நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு எஸ் பி லக்ஷ்மணன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.